ஓகே, வணக்கம். 11th standard history புக்கில் சிந்து சமவெளி நாகரிகம் இந்த டாபிக்குடைய புக் பேக் கொஷின்ஸ் பார்த்துடலாம். இந்த கொஷின் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக TNPSC group 4 and SI எக்ஸாமில் நிறைய கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். கொஷின் நம்பர் 1, எழுத்துக்கள் அறிமுகமாவதற்கு முந்தைய காலகட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ, வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டம். அப்போ எழுத்துக்கள் தோன்றியது எதுன்னு கேட்டிங்கன்னா வரலாற்று காலம். சரிங்களா? அப்போ வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் எழுத்துக்கள் தோன்றவே இல்லை. அப்போது அது என்ன காலகட்டம்னா வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டம். ஸோ அந்த காலகட்டத்தில் எழுத்துக்கள் அதுக்கு பதிலாக நிறைய பிக்டோகிராஃப்லாம் நிறைய யூஸ் பண்ணாங்க. பிக்டோகிராஃப்னால் ஆணும் பெண்ணும் இணைந்து வேட்டைக்கு செல்லுதல், அறுவடை செய்தல், சின்ன காளை பொம்மை வரைகிறது, இந்த மாதிரி பிக்சர் மூலிமா தங்களுடைய கருத்துக்களை வந்து எழுதி வச்சுட்டு போனாங்க அந்த முன்னோர்கள். அதனால் வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் எழுத்துக்கள் அறிமுகம் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. அதுவே வரலாற்று காலத்தில் எழுத்துக்கள் உருவாச்சுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உருவாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த எழுத்துக்கள் அப்படின்றது அந்த கல்வெட்டுகள், பழங்கால நூல்கள், இதிகாசங்கள், தென் கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள், இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய லாங்குவேஜ் மூலிமா முன்னோர்கள் எழுதிட்டு போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் எழுத்துக்கள் பிறக்கவில்லை, வரலாற்று காலத்தில் எழுத்துக்கள் பிறந்து விட்டன. கொஷின் நம்பர் 2, வரலாற்றின் மிக பழமையான காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டிங்கன்னா பழங்கற்காலம். சரிங்களா? பழங்கற்காலத்தை நம்ம என்னென்னு சொல்லலாம், பேலியோ லித்திக் ஏஜ். பேலியோலித்திக் ஏஜ் அப்படின்றது பழங்கற்காலம். ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. பேலியோ அப்படின்னா பழமையான, லித்திக் அப்படின்னா stone or rock. Next question போகலாம். மூணாவது கொஷின், பழங்கற்கால கருவிகள் முதன் முதலில் டேஷில் அடையாளம் காணப்பட்டன. அது எங்கே, எந்த ஆண்டில் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1863 தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. வருஷம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு சிம்பிளாக வரக்கூடிய கொஷினை விட இந்த மாதிரி வருஷம் சார்ந்த சில கொஷின்ஸ் ஹிஸ்ட்ரி ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த கொஷின்ஸை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஷின் நாலாவது, மத்திய பிரதேசத்தில் உள்ள சன் பள்ளத்தாக்கில் உள்ள பாகோர் 1 மற்றும் பாகோர் 3 ஆகியவை டேஷ் நாகரிகம் நிலவிய இடங்களாகும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் மேல் பழங்கற்காலம். சரிங்களா? என்னங்க, மேல் பழங்கற்காலம். பாருங்கள், பாகோர் 1, பாகோர் 3 இது எங்கே இருக்குன்னு கூட கேள்வி கேட்கலாம். ஸோ சன் பள்ளத்தாக்கில் இருக்குது, இதையும் பார்த்துக்கோங்க. கொஷின் எந்த ஆங்கிள் வேணாலும் கேட்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், அஞ்சாவது கொஷின், மெஹர்கர் டேஷ் பண்பாட்டுடன் தொடர்புடையது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, புதிய கற்காலத்துடன் தொடர்புடையது. அப்போது பார்த்தீங்கன்னா பழமையான கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம் அப்படின்ற மாதிரி படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த புதிய கற்காலத்தோடு தொடர்புடையது இந்த மெஹர்கர் அப்படின்னு சொல்கிறோம். மெஹர்கர் அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது இல்லைங்களா, பாகிஸ்தான் பகுதியை சேர்ந்த சிந்து சமவெளி நாகரிகம். இந்த நாகரிகம் தோன்றுவதற்கு முன்பாக ஒரு ரோல் மாடலாக இருந்தது இந்த மெஹர்கர் தான். சரிங்களா? இந்த மெஹர்கரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் டென்டிஸ்ட்லாம் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சிந்து சமவெளி நாகரிகத்தை மிகச்சிறந்த ஒரு முன்னோடின்னு சொல்லலாம். மெஹர்கர் பற்றி கண்டிப்பாக கேட்குறது வாய்ப்பு இருக்குது. சிந்து சமவெளி நீங்கள் படிக்கிறதுக்கு பதிலாக முதல்ல மெஹர்கர் பற்றி நல்லா படித்து வச்சுக்கோங்க.
ஆறாவது கொஷின், டேஸ் கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை பற்றி குறிப்பிடுகின்றன. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கியூனிஃபார்ம். நல்லா பார்த்துக்கோங்க, cuneiform is the correct answer. So அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஹரப்பா பொறுத்த வரைக்கும் நல்ல வணிகம் நல்லாவே தொடர்பு கொண்டிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த வணிகத்தை பற்றிய சில குறிப்புகள் கேட்கும்போது கியூனிஃபார்ம் பற்றி கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த கொஷின் போகலாம். ஏழாவது கொஷின், ஃபர்ஜஹோம் டேஸ் நிலவிய இடமாகும். ஆப்ஷன் ஏ காஷ்மீரின் புதிய கற்கால பண்பாடு, இதோட தொடர்புடைய இடம் தான். சரிங்களா? பர்ஜஹோம் அப்படின்றது காஷ்மீருடைய புதிய கற்கால பண்பாட்டுடைய காலகட்டம். எட்டாவது கொஷின் போயிடலாம். தொடக்க கால ஹரப்பா காலகட்டம் என்பது டேஷ் ஆகும். ஆப்ஷன் ஏ பொது ஆண்டுக்கு முன்பாக 3000 to 2600 வரை. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக கேட்கலாம். ஹரப்பா வந்து 3 காலகட்டமாக பிரிப்பாங்க. சரிங்களா? அதாவது 3 காலகட்டமாக பிரிச்சிருப்பாங்க. தொடக்க கால ஹரப்பா, இடை ஹரப்பா, முந்தைய ஹரப்பான்ற மாதிரி நிறைய காலகட்டம் பிரிச்சிருப்பாங்க. அடுத்த கொஷின் ஒன்பதாவது, ஹரப்பா மக்களுக்கு முக்கிய வாழ்வாதாரமாக ஒரு வழிமுறையாக இருந்தது என்னென்னு கேட்டிங்கன்னா வேளாண்மை, அக்ரிகல்ச்சர் தான் முக்கியமான ஒரு லைஃப் ரிசோர்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய ஹரப்பா மக்களுடைய முக்கியமான தொழில் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் வேளாண்மை மிக முக்கியமாக இருந்திருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் செகண்டரியாக மண்பாண்டம் செய்கிறது, கைவினை தொழில்கள் செய்கிறது, மீன் பிடிக்கிறது எல்லாமே. முக்கியமாக மண்பாண்டம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஹரப்பா மக்கள் இருந்ததுக்கான முக்கிய ஆதாரமே ஃபஸ்ட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா செங்கற்கள், அதுக்கப்புறமா மண்பாண்டங்கள், மண்பாண்டத்தினுடைய வேலைப்பாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது ஹரப்பா மக்கள் வந்து வேளாண்மைக்காக தான் ஆற்றங்கரையோரமாக தங்குறாங்க. அங்கேருந்து தான் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற ஒரு விஷயம் தோன்றுது, பார்த்து வச்சுக்கோங்க. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் ஆற்றங்கரையோரமாக தோன்றுச்சுல, அதுக்கு முன்னாடியே முன்னோடியாக இருந்ததுன்னு தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஐ மீன் மெகர்கர். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பார்த்துடலாம். லாஸ்ட் கொஷின், சிந்து நாகரிகம் ஏறத்தாழ டேஸிலிருந்து வீழ்ச்சி அடைந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பொது ஆண்டு 1900. ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சியை பற்றி கேட்குறது கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. எதனால் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேபி மிகப்பெரிய ஒரு பேண்டமிக் பீரியடாக இருக்கலாம், நோய் தொற்று காலமாக இருக்கலாம். ரெண்டாவது அங்கே சிந்து சமவெளி நாகரிகத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கலாம், அல்லது எதிர்நாட்டினர் படையெடுத்திருக்கலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட காரணங்கள் இருக்குது. இல்லை கிளைமேட் சேஞ்சஸ், இல்லை வேறு ஏதாவது பூகம்பம் வந்திருக்கலாம். இந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லலாம். நான் விட்டுட்டு போன பொருட்கள் மட்டும் இன்னும் அப்படியே மண்ணுக்குள்ளே புதையுண்டு இருக்கிறதுனால தான் அந்த பொருட்களை வச்சு நாம் இன்னமும் அவங்களுடைய கலாச்சாரம், வாழ்ந்த வாழ்க்கை முறை, பண்பாடு, மக்கள் எந்த மாதிரி இருந்திருப்பாங்க, தொழில் என்ன, ஏற்றுமதி என்ன, இறக்குமதி என்ன, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாடம், சாப்டர். அதனால் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு போனால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு இதிலேருந்து ஏதாவது சம் கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வீக்கில் சந்திக்கலாம். Thank you.